வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதத்தை எடுத்துரைக்கும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமம் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சைக்கிள் பயன்பாடு மூலம் இளையோர் தங்கள் உடல் நலனை சீராக பராமரிக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி கிடையாது என்று மத்திய அரசு கூறுவதை ஏற்க முடியாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் மும்மொழிக் கொள்கையை அரசுப் பள்ளி மாணவர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதத்தை எடுத்துரைக்கும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமம் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மூன்றாவது காசி தமிழ்ச்சங்கமம் வாரணாசியில் தொடங்கியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகம் மற்றும் காசிக்கு இடையேயான கலாச்சார, ஆன்மீக மற்றும் வரலாற்று இணைப்புகளை கொண்டாடும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமம் நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டார். இதில் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். காசி தமிழ்ச்சங்கமத்தில் பங்கேற்பதற்காக தமிழகத்திலிருந்து சென்ற ஆசிரியர் மற்றும் மாணவர் குழுவினர் வாரணாசியில் உள்ள மகாகவி பாரதியாரின் இல்லத்தை இன்று பார்வையிட்டனர். இதற்கிடையே காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான இணைப்பை இளையோர் அறிந்து கொள்ளும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமம் நடத்தப்படுவதாக சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு காமகோடி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
காசிக்கும் தமிழ்நாடுக்கும் பல பல வருஷங்கள், பல செஞ்சுரிஸா ஒரு கனெக்ஷன் இருக்கு. தமிழ்நாடுலேருந்து காசிக்கு பல பேர் சென்றிருக்காங்க. இங்கேருந்து குறிப்பாக நகரத்தார் கம்யூனிட்டி அங்க போய் நிறைய அங்க காசியில கும்பாபிஷேகம், பல கோவில்கள், அங்க பல காமர்ஸ், ட்ரேடு, நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச், இது மாதிரி பல கனெக்ஷன்ஸ் நமக்கு தமிழ்நாடுக்கும் காசிக்கும் இருக்கு. அந்த கனெக்ஷனை பத்தி இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, பிளஸ் இங்கேருந்து காசி போகணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. பல பேருக்கு போக முடியாத ஒரு நிலைமையும் இருக்கு. அதுக்கு வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இந்த காசி தமிழ் சங்கமத்தை மூணாவது தடவையா நாங்க நடத்துறோம்.
காசி தமிழ்ச் சங்கமத்தில் கலந்து கொள்பவர்கள் மகா கும்பமேளாவிலும் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு காமகோடி தெரிவித்தார்.
பல முக்கியமான பிளேஸ், விஸ்வநாதர் டெம்பிள் தரிசனம், அன்னபூர்ணி, பைரவர், அது மாதிரி சில கோவில்களுக்குள்ள தரிசனம் பண்ணியிருப்பாங்க. கங்கால ஒரு நல்ல ஒரு குரூஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாரதியார் இருந்த வீடு, அது மாதிரி சில இடங்கள் அதுக்கெல்லாம் அழைச்சின்னு போறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க வந்து பிரயாக்ராஜ்னால மகா கும்பு அங்க நடக்கிறது. அதனால மறுநாள் அவங்க இங்கேன்னு போய் அங்க ஒரு நாள் டென்ட்ல தங்கி மகா கும்புல பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
அது முடிஞ்சு இந்த வருஷம் பிரான் பிரதிஷ்டான் முடிஞ்சதுனால நேரா அயோத்தியால போய் அவங்களுக்கு ராமரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து திருப்பியும் வந்து அவங்கள வாராணசி ஆயிடுச்சுன்னு வந்து திருப்பியும் அவங்க ட்ரெயின் ஏறுறாங்க. ரெண்டு நாள் போறதுக்கு டிராவல், நாலு நாள் அங்க ப்ரோக்ராம், திருப்பியும் ரெண்டு நாள் திரும்பி வருது. மொத்தம் எட்டு நாள் இந்த டூரை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
இதற்கிடையே காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கேற்பதற்காக சேலத்தைச் சேர்ந்த குழுவினர் சிறப்பு ரயில் மூலம் இன்று வாரணாசி புறப்பட்டுச் சென்றதாக எமது செய்தியாளர் திரு விஜயகுமார் தெரிவிக்கிறார்.
தேச ஒற்றுமையில் மாநிலங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த மத்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி வாயிலாக சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் முழுமையாக மத்திய அரசின் செலவில் காசிக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடப்பாண்டு முதல் கட்டமாக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி ஆறு பேர் காசிக்கு பயணத்தை தொடங்கினர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், தொழில் முனைவோர் என பல்வேறு தரப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள இக்குழுவில் பல தரப்பினரும் இணைந்துள்ளனர். சேலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவினருக்கு அவர்களின் உறவினர்கள் வாழ்த்து தெரிவித்து வழியனுப்பி வைத்தனர்.
சைக்கிள் பயன்பாட்டினை இளையோர் அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். இன்று மும்பையில் நடைபெற்ற ஞாயிற்றுக்கிழமை தோறும் சைக்கிள் இயக்கத்தில் பங்கேற்று அவர் பேசினார். நாடு முழுவதும் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். சைக்கிள் பயன்பாடு மூலம் இளையோர் தங்கள் உடல் நலனை சீராக பராமரிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் இது உதவிடும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி கிடையாது என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறுவதை ஏற்க முடியாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அவர், கல்வி பொதுப்பட்டியலில் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு மத்திய அரசு சொந்தம் கொண்டாட முடியாது என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் மும்மொழிக் கொள்கையை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கச் சொல்வதை ஹிந்தி திணிப்பு என்றும் மும்மொழிக் கொள்கை திணிப்பு என்றும் திமுகவினர் கூறி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவினரின் இந்த கூற்று உண்மைக்கு புறம்பானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் மும்மொழிக் கொள்கை பின்பற்றப்படுவதாக அவர் கூறியுள்ளார். திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் கூட மூன்றாவது மொழியாக ஹிந்தி இருப்பதாக திருமதி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அலகுமலையில் ஜல்லிக்கட்டு இன்று நடைபெற்றது. அறுநூறு மாடுபிடி வீரர்களும் எண்ணூறு காளைகளும் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜல்லிக்கட்டு நிகழ்வை திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அழகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலசங்கம் சார்பில் நடத்தப்பட்டது. இதற்காக கேலரி, வாடிவாசல், காயம்பட்டவர்களை மீட்டு முதலுதவி செய்யும் அறைகள், காளைகள் பாதுகாப்பாக வெளியேறும் பகுதிகள் என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காளைகளை அடக்க அறுநூறு மாடுபிடி வீரர்கள் களத்தில் உள்ளனர். எட்நூறு காளைகள் கலந்து கொள்கின்றன. ஜல்லிக்கட்டின் போது மாடுபிடி வீரர்கள் கீழே விழுந்து காயம் படாமல் இருப்பதற்காக தென்னை நார் கழிவுகள் கொட்டி சமன்படுத்தப்பட்டுள்ளது. மாடுபிடி வீரர்கள் லாவகமாக தப்பிப்பதற்காக இரண்டு பக்கமும் இரும்பு கிரில் கேட்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு பார்க்க வரும் பார்வையாளர்களுக்கு பிரம்மாண்டமாக ஐயாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் கேலரி வசதியும் அவர்களது வாகனங்கள் நிறுத்துவதற்கு வாகன நிறுத்த இடமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டையில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு ஓட்டத்தை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் நடைபெற்று வரும் தொல்பொருள் அகழாய்வுப் பணிகளுக்கு நிலம் வழங்கிய உரிமையாளர்களுக்கான ஆணையினை மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, திரு பெரியகருப்பன் ஆகியோர் வழங்கினர். தென்காசி மாவட்ட நகரப் பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு வரும் சிறப்பு பயிற்சி வகுப்புகளை ஆட்சியர் திரு பிரதாப் இன்று பார்வையிட்டு மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா தோல்வியடைந்தது. இதன் மூலம் இரு பிரிவுகளிலும் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. புரோ லீக் ஹாக்கி போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சற்றுமுன் வரை இங்கிலாந்து ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆடவர் பிரிவில் இந்தியா ஸ்பெயின் இடையேயான ஆட்டம் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. புனே சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் முதலாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் ஐந்து ஏழு ஆறு ஒன்று ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் எலியாஸ் ஏமரை வென்றார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே பாரதம் உன்னத பாரதத்தை எடுத்துரைக்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சைக்கிள் பயன்பாடு மூலம் இளையோர் தங்கள் உடல் நலனை சீராக பராமரிக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழகத்திற்கு நிதி கிடையாது என்று மத்திய அரசு கூறுவதை ஏற்க முடியாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் மும்மொழிக் கொள்கையை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.